தோழர் பாபா அம்பேத்கருடைய பிறந்த நாள், புரட்சியாளர் புரட்சியாளருடைய பிறந்த நாள். அந்த நோட்டீஸ்ல பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தை நடத்த விட மாட்டாங்க. ஏன் நடத்த விட மாட்டாங்க? RSS உடைய அச்சுறுத்தல் இருக்குது. எந்த பகுதியில்? ஓட்டேரியில் தோழர் வந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா நம்மளை அடையாளம் பயன்படுத்தணும்ல. தோழர் வந்தால் பயந்துருவாங்க, நீங்கள் வர்ண தோழர் அப்படின்னு. அந்த பத்திரிக்கை பார்க்குற பாபா புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் என்னடா தாலியா இருக்கிற போராட்டம், தாலியா இருக்கிற போராட்டம். இறுதியில் மாட்டுக்கறி, ஏழையில் உணவு மாட்டுக்கறி வழங்கப்படும் போட்டுக்குது. அப்போதான் ஒரு 2 நாள் முன்னாடி பத்திரிகை, இந்து பத்திரிகையில் வருது, ஃபுல் பேஜ், இந்து திருத்த மசோதா, நேருவின் பங்கு என்ன, டாக்டர் அம்பேத்கர் கனவை நனவாக்கியோர் நேரு அப்படின்னு போட்டுக்குது. நேருடைய குருநாதர் காந்தி, காந்தி கனவை நேரு நிறைவேற்றினா பரவாயில்ல, டாக்டர் அம்பேத்கர் கனவை நிறைவேற்றியவர் நேரு அப்படின்னு பத்திரிகையில். என்னன்னா இந்த பெண்கள் சம்பந்த இந்து திருத்த மசோதாவை பெண்களுடைய கட்டமைப்பு எப்படியெல்லாம் பாபா சாஹேப் அம்பேத்கர் கொண்டு வந்தாரு, எப்படியெல்லாம் நேரு அதை நடைமுறை கொண்டு வந்தாருன்னு ஃபுல் பக்கத்தில் இருக்குது. அப்போ அந்த ஒரு பக்கம் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள்னு சொல்லிட்டு தாலியா இருக்கிறது. இப்போ மக்கள் மத்தியில் என்ன ஆகும்? பாபா சாஹேப் அம்பேத்கர் பிறந்த நாள்னா மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க தாலி இருக்கிற போராட்டம் அப்படின்னு ஒரு அருவருப்பா மக்கள் மனதில் எண்ணத்தில் வரமா வராதா? வரமா வராதா? வரோம். இந்த எண்ணத்தை தோன்றுறது அவங்களுடைய வேலை. நான் சொன்னேன், RSS நடத்தவில்லை, நான் சொல்றேன் நடத்தக்கூடாது அந்த கூட்டம், நீ நடத்தக்கூடாது அந்த கூட்டம். தாலி இருக்குதா சொன்னார் அவர். ஒரு பெண் விடுதலை பத்தி பேசியா, ஒரு இந்து பத்திரிகை படி, இந்து பத்திரிகை பேரு இந்து பத்திரிகை, பிராமண உருவாக்கின பத்திரிகை, அந்த பத்திரிகையில ஃபுல் பக்கம் எழுதிக்கிறாங்க இந்து திருத்த மசோதா. படிங்கன்னா படிக்க மாட்டான். யாரை படிக்கல இன்னி வரைக்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர்.